வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் சுவாரஸ்யமானது, ஆனா அதே சமயம் ஒரு மாதிரி முரண்பாடானதும் கூட. அது என்னன்னா மன வெற்றிடம். யோசிச்சு பாருங்க, நம்ம மனசு எப்பவுமே ஏதாவது எண்ணங்களால நிரம்பி வழிஞ்சிட்டே தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை எப்படி வெற்றிடமாக்க முடியும்? இது சாத்தியமா? வாங்க, இந்த ஒரு ஆச்சரியமான கருத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம இந்த பேச்சுக்கு ஆதாரமா எடுத்துக்கிட்டது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தெய்வீக திரட்டுங்கிற நூலைத்தான். இதுல வேதாந்த தத்துவத்தை அடிப்படையா வச்சு ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படின்னா, இயற்கையோட ஒரு அடிப்படை விதியே கேள்வி கேக்குற மாதிரி இருக்குது. வாங்க என்னன்னு பாப்போம். சரி, முதல்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நேச்சர் அப்ஹார்ஸ் vacuumனு சொல்வாங்க. அதாவது இயற்கை வெற்றிடத்தை வெறுக்குமா. சிம்பிளா சொல்லணும்னா, பிரபஞ்சத்துல எந்த ஒரு இடமும் காலியா இருக்காது. ஒரு இடம் காலியாச்சுன்னா உடனே இயற்கை அதை எதையாவது வச்சு நிரப்பிடும். இது ஒரு யூனிவர்சல் ரூல். இப்போ இந்த இயற்பியல் விதியை நம்ம மனசுக்கு ஒரு உருவகமா எடுத்துக்குவோமே. எவ்ளோ சரியா இருக்கு பாருங்க. நம்ம மனசுல இருந்து ஒரு எண்ணம் போகுதுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த செகண்டே அந்த இடத்துக்கு இன்னொரு எண்ணம் வந்து குந்திக்குது இல்லையா? ஓகே, இப்போதான் விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். அந்த முரண்பாடு இங்கதான் ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம ஆதாரமா எடுத்துக்கிட்ட அந்த நூல் இந்த இயற்கை விதிக்கு நேர் எதிரா ஒரு ஆச்சரியமான கருத்து சொல்லுது. அந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஞானி, அதாவது ஒரு யோகிங்கிறவர் யாருன்னா, தன் மனசுல வெற்றிடத்தை உருவாக்க முடிஞ்சவர் தான் யோகியா. யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு கேள்வி வருது. ஒருத்தர் எதுக்காக வேணும்னே தன்னோட மனசுல ஒரு வெற்றிடத்தை உருவாக்கணும்? எதுக்கு மனச வெறுமையாக்கணும்? இந்த கேள்விக்கான பதில் தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போக போகுது. சரி, இது ஏன் இவ்ளோ பெரிய சவால்னு முதல்ல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அதுக்கு நாம நம்ம மனசோட இயல்பான நிலை என்னன்னு முதல்ல பார்க்கணும். நம்ம மனசு எப்பவாவது ஒரு நிமிஷம் சும்மா இருந்திருக்கா? வாய்ப்பே இல்ல. எப்ப பார்த்தாலும் கவலை, பிளானிங், பழைய ஞாபகங்கள், அது இதுன்னு எண்ணங்களோட ஒரு ஓயாத சத்தம். இது நம்ம மனச எப்பவுமே ஒரு பரபரப்புலயே வச்சிருக்கு. அப்போ இங்க நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த நூல் நம்மள யோசிக்கிறதையே நிறுத்தச் சொல்லல. அதுக்கு பதிலா மனசுல இருந்து எதை வெளியேத்தணும், எதை காலி செய்யணும்னு நாம கத்துக்கணும்னு சொல்லுது. சரி, இப்போ நாம அந்த முரண்பாட்டுக்கு ஒரு விடைய தேடலாம். யோகிகள் சொல்ற இந்த மன வெற்றிடம்ங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லாத ஒரு காலி இடம் கிடையாது. அது ஹோல்டான வேற ஒரு விஷயம். அந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, நாம நீக்க வேண்டியது எண்ணங்களை இல்ல, ஒரு விதமான மனக்குழப்பத்தை தான். அதாவது நாம ஆழமா புடிச்சு வச்சிருக்கிற சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? நான் இப்படிதான், இந்த உலகம் இப்படிதாங்கிற மாதிரி முன்முடிவுகள், நம்மளோட சில ஆழமா பதிஞ்ச பழக்க வழக்கங்கள், இதையெல்லாம் தூக்கி போடும்போதுதான் அந்த ஸ்பெஷலான வெற்றிடம் உருவாகும். இந்த ரெண்டு வெற்றிடத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா விஷயம் இன்னும் நல்லா புரியும். பாருங்க, இயற்பியல் வெற்றிடம்னா என்ன? அங்க எந்த பொருளும் இல்ல, அது ஒரு ஆப்சென்ஸ் ஆஃப் மேட்டர். ஆனா மன வெற்றிடம்ங்கிறது அப்படி இல்ல. அது மனசோட முன்முடிவுகள், அதாவது டிஸ்பொசிஷன்ஸ் இல்லாத நிலை. ஆனா அந்த இடத்துல வெறுமை இல்ல, முழுமையான தெளிவு இருக்கு.
ஒன்னு காலியா இருக்கு, இன்னொன்னு பரிபூரணமா முழுமையா இருக்கு. இதுதான் வித்தியாசம். அப்போ ஒரு கேள்வி வரும். சரி, இந்த முன்முடிவுகள், பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் மனசுல இருந்து நீக்கிட்டா அப்போ அந்த மன வெற்றிடத்துல மீதி என்னதான் இருக்கும்? அதுக்கு பதில் தான் ரொம்ப ஆழமானது. அந்த வெற்றிடத்துல வெறுமை இருக்காது. அதுக்கு பதிலா எந்த கலப்படமும் இல்லாத, எந்த முன்முடிவும் இல்லாத ஒரு தூய்மையான முழுமையான விழிப்புணர்வு நிலை, அது மட்டுமே அங்க மிஞ்சி நிக்கும். இந்த நிலையத்தான் தூய உணர்வு, அதாவது பியோர் கான்ஷியஸ்னஸ்னு சொல்றாங்க. வேதாந்த தத்துவத்தோட மைய கருத்தே இதுதான் கூட சொல்லலாம். இந்த தூய உணர்வோட தன்மைகளை பாருங்களேன். அது தானாகவே பரிபூர்ணமானது. அது கூட எதையும் சேர்க்கவும் முடியாது, அதிலிருந்து எதையும் நீக்கவும் முடியாது. ஏன்னா அது முழுமையானது. சுவாரஸ்யமா இந்த முழுமையான நிலையில இன்னொரு வெற்றிடத்தை உருவாக்கவே முடியாது.
சரி, இந்த விவாதத்தோட இறுதியில ஒரு ஆழமான கேள்விய உங்க முன்னாடி வைக்கிறேன். உங்கள பத்தி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையும், உங்க நம்பிக்கைகள், உங்க கருத்துக்கள், உங்க அடையாளங்கள், இது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம நீக்கிட்டா கடைசியில என்ன மிச்சம் இருக்கும்? யோசிச்சு பாருங்க.